ஏய் நில்லு. என்ன காலையில இருந்து முகத்தை இப்படி இப்படியும் திருப்பிக்கிட்டே திரியறமா என்ன?
இந்த பாருங்க, உங்களை நான் பார்த்து பார்த்து கவனிக்கிறேன். ஆனா பத்து நிமிஷமாவது என் மேல பாசமா இருக்கீங்களா? இல்ல. ஆனா நான் அப்படி கிடையாதுங்க. உங்க மேல உசுரா இருக்கேங்க.
என்ன இது? ஆஹா.
ஏண்டா நீ மட்டுமாடா என் மேல உசுரா இருக்க?
வேற யாரெல்லாம் இருக்காங்க?
அறுக்க மாட்டாதவன் இடுப்புல ஐம்பத்தி ரெண்டு கறிக்கருவா வச்சிருந்தானா.
ஏ இவன் ஒருத்தன் இங்க பாரு, நானும் உன் மேல உசுரா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்டா. உனக்கு ஒண்ணுனாக்கு நான் துடிச்சிருவேன்டா. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் ஈரக்குலையே கருகிரும்டா. ம்
ஐயோ ஐயோ, இவங்க போடுற ஒரு வேளை சோத்துக்குன்னு என்னென்ன கொடுமையெல்லாம் கேட்க வேண்டியிருக்கோ தெரியலையே.
அவன் கிடக்குறான் அப்படியே, நம்ம லவ் புரியாதவன். இங்க பாரு, நான் எப்பவும் என் சிந்தனையில ஓ நினப்பாவே இருக்கிறேன் தெரியுமா? நேத்து கூட கனவுல ஒரு பெரிய பார்க்கு, அதுல நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியா உம்
தனியா
தனியா உட்காந்து நீ சமைச்சு சமைச்சு கொண்டு வந்ததெல்லாம் எனக்கு குடுக்குற, நான் சாப்பிடுறேன்.
ஆட கஞ்சிக்கு செத்தவனே, கனவுலாச்சும் நல்ல சோறு திங்க கூடாதா?
என்ன என்ன?
ஏ அப்பா, இந்த கொலை கொலைக்கா எந்திரிச்சு வந்துறியா? கடிச்சு கடிச்சு வச்சிட போறா. இவ கடிச்சா ஊசியே கிடையாது.